அனைத்து கட்சிகளிலும் உள்ள முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற அக்கட்சி மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், சிறுபான்மையினருக்கு பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்ற விதிகள் இருந்தாலும் எழுபத்தைந்து ஆண்டாக நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சிகளில் உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என வேதனை தெரிவித்துள்ளார்.
நாங்கள் நினைப்பது எங்களுடைய அடுத்த தலைமுறை இந்த நாட்டிலே சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இத்துணை கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். எங்களுக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திலும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சியிலும் இருக்கிறார்கள், இடதுசாரி கட்சியிலும் இருக்கிறார்கள், அதே போல நமது கூட்டணியில் உள்ள பல்வேறு கட்சிகளிலும் இருக்கிறார்கள். ஏன் எதிர்த்து நிற்கக்கூடிய அதிமுகவிலும் இருக்கின்றார்கள். What we wanted is fair representation to all by all the parties to the minority Muslim community. எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கட்சி நலனுக்காக உழைக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.
மகாராஷ்டிர மாநிலம் நவி மும்பையில் குடோன் ஒன்றில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அங்குள்ள வேளாண் உற்பத்தி பொருட்கள் சந்தைக்கு அருகில் உள்ள குடோனில் இரவு நேரத்தில் தீ விபத்து ஏற்பட்டதை அடுத்து பல்வேறு இடங்களில் இருந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.